வாங்க, இன்னைக்கு நாம் சோளக்கருது வடை சுடலாம். சோளக்கருது வடைக்கு முன்ன ஒரு கப்பு கடலைப்பருப்பு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். சரி, சுத்தம் பண்ணியாச்சு, ஊற வச்சுக்கலாம். இது நம்ம நேரம் ஊற வேண்டியதில்லை, ஒரு அரை ஊரில் ஊறினா போதும். ஒரு கால் மணி நேரம் ஊருட்டு. தம்பி, ஏன்னா வீட்டுக்குள்ளே எவ்வளோ ஓட போகலாம். சோளக்காட்டுக்கு வயக்காட்டு தாண்டி இப்படி போகணும். வாங்கடா, இதுலேயே போகலாம். வா, வயக்காட்டுலேயே இறங்கி. இப்போ தான் நாத்தாம்பட்டறையில் நாற்று விட்டுருக்குறாங்க. நெல் நாற்று விடுறதுன்னா ஒரு நாளைக்கு முன்னையே சேறு அடித்து போட்டுடணும். மக்கிய நாள் சேறு அடித்து நல்லா நிறவி அப்படியே சும்மா விட்டுறணும். அப்படியே நிறவி விட்டு நல்லா தெளிஞ்சு மறுபடி அப்புறம் தான் நெல் போடுவாங்க. அது மட மடன்னு வந்துடும். 8 நாள் 15 நாளையில் வந்துடும். 25 நாள் ஆனால் பட்டறை விட்டு எடுத்து நாள் காட்டில் நட்டுடணும். 25 நாளைக்கு பட்டறையிலேயே இருக்கணும். அங்கே சேறு அடிக்கலையே தண்ணியில் நல்லா கொட்டிடுவாங்க. 2 நாளைக்கு நெல் அங்கே ஊறும். சேறு அடித்து மறுபடியும் நெல்லை வடித்து கொண்டாந்து போட்டுடலாம்.
நல்லா பச்சை பிடிச்சி ஒரே நாளையில். இது இப்போ தான் போட்டுக்கிறாங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டுக்கிறாங்க. அதை போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே போகிற வழி தானே, அப்படியே பார்த்துட்டே போயிடலாம்.
சரி.
எறும்பு வர கடிக்கிற போப்பா தம்பி. அட அவ்வளோ நீ பிடிச்சிட்டு வருவேன்னு நான் விட்டு வந்தேன். நீ எப்படி பிடிச்சிட்டு வருவேன்னு நான் விட்டுட்டு வந்தேன். வாங்க போலாம். சோக்கட்டை காயில் ஏறி பார்த்து வாங்கண்ணே.
சரி.
ஏறு ஏறு. அதே மாதிரி நெல் ஊற வச்சு நெல் போட்டு இந்த நாத்தாம்பற்றம் 8 நாள் ஆச்சு. 8 நாளையில் பயிர் எந்த அளவுக்கு இருக்குது, பிடிச்சி பிடி இருக்குது. 8 நாளையில் பயிர் இந்த அளவுக்கு இருக்குது. அது என்னது, என்ன செடி?
தாமரை செடியா?
அது என்னமோ பூண்டு,
தண்ணி பூண்டு.
தண்ணி பூண்டு. இது வந்து காட்டில் எடுத்து வச்சு நெல் விளைஞ்சி மறுக்க இந்த நெல்லை நாம் சாப்பிட்றோம். மண்ணிலேயே போட்டு மண்ணிலேயே விளையுது. மறுபடியும் அதுக்கு மேலே நம்ம வேவிச்சு போட்டு சாப்பிட்றோம். நம்ம வீட்டுக்கு அரிசி வருதுன்னா சும்மா வரல, இத்தனை வேலை பண்ணாதான் நம்ம வீட்டுக்கு அரிசி வரும். சேரடித்து நெல் போட்டு இது நாற்றை பாங்காக கொண்டாந்து மறுபடி சேரடித்து நிலவை நட்டு இதுக்கு எத்தனை வேலை இருக்குது. தம்பி வாங்க, அந்த பட்டறை போய் பார்க்கலாம். அது 20 நாள் ஆச்சு, அதை போய் பார்க்கலாம்.
தெக்க போ, தெக்க போடா, இங்கே வாடா. இந்த நாத்தாம்பட்டை நாற்று போட்டு 20 நாள் ஆகிப்போச்சு. இன்னும் 5 நாளையில் இது சேறு அடித்து நெட்டு போடணும். நல்லா நாற்று அரிக்கிற மாதிரி வளர்ந்துக்கிச்சு. இன்னும் 5 நாளையில் சேறு அடித்து போட்டு நாற்றை பிடுங்கி நெட்டணும். இந்த நாற்று போடுறது ஒரு செண்டு தான். இந்த ஒரு செண்டு நாத்தாம்பட்டை நாற்றை பிடுங்கிட்டு போனால் ஒரு ஏக்கரை நடலாம். நாத்தாம்பட்டை சிறுசு தான், ஒரு ஏக்கரை நடலாம். ஒவ்வொரு நாற்று நெட்டால் போதும், அதே நம்மளுக்கு தூர் கட்டி அத்தனை நெல் கொடுக்கும். பயிர் பாரு எந்த மாதிரி அழகாக இருக்குதுன்னு, ஒரே மட்டமாக அழகாக வருது. தம்பி போய் பூட்டை அடிச்சுக்கிட்டே வாங்கன்னு நேராச்சு. போ, பிடிச்சிட்டு போட, இழுத்துட்டு போட அவளை. போங்க சாமி, போங்க சாமி, நேராச்சு. சரி பாரு. சரி தட்டுக்க. நாங்கள் நல்ல வேலை செருப்பு கொண்டாட ரெண்டு பேரும். தம்பி இதுலேயும் அடிச்சுக்கலாம் சாமி. சோள போட்ட காட்டுக்கு வந்தாச்சு. நல்லா பூட்டை முத்தி இருக்கணும், காயக்கூடாது. ஒரு பூட்டை இருந்தால் போதும், பிஞ்சாகவும் இருக்கக்கூடாது, காயவும் கூடாது, கணக்காக இருக்கணும். ஒரு பூட்டை இருந்தால் போதும், பொடிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பூட்டை போதும். வாங்க சாமி போகலாம். இந்தா நாங்கள் அங்கே போகிறோம். கடலை பருப்பு ஊறுது, சோள பூட்டை ஒடிச்சாந்தாச்சு. சோள பூட்டையை உலுக்கி எடுத்துக்கலாம். அதெல்லாம் உரிக்க முடியாதுப்பா, விடிப்பா. இந்தா நல்லா இந்த மாதிரி உலுக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் அந்த பண்ணாத்தாங்க உழுவும்.
சோளம் உலுக்கி எடுத்தாச்சு. அந்த மரத்தை எடுத்தா கண்ணு.
எத்தனை பாருங்கப்பா. நான் எத்தனை கூப்பிட்டேன்.
ம்
அதுக்கு நிறைய கூப்பிட்டேன் என்ன?
ம் சே கொடி முறுக்கு. ஆ சே பருப்பு நல்லா அரைப்பதம் ஊறிக்கிடுச்சு, ஆட்டிக்கலாம்.
தண்ணி
தண்ணி கொண்டாட வேணும்.
தூக்கையா?
வேண்டாம்.
தூக்கு.
ம் வை, உள்ளே போடு, ஆட்டி எடுத்துக்கலாம்.
வேணாம். விட்டுங்கய்யா. நான்
உலுக்கி வச்சா மக்காச்சோளம் 2 கப்பு, 2 துண்டு பட்டை, 4 துண்டு இஞ்சி, ஒரு 30 பல்லு பூண்டு போட்டு ஆட்டிக்கலாம். எடு எடு,
அம்மா ஐயா.
ஆட்டு ஆட்டு. கூடி சாமி. சோளத்தை முன்ன போட்டு ஆட்டிக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளித்து ஆட்டிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் முத்த போட்டு இறங்காட்டி தண்ணி தெளிக்கிறேன். கொஞ்சம் கணக்கான போட்டு இறந்தா தண்ணி தெளிக்கிறேன், நாங்கள் சும்மா ஆட்டிக்கலாம். இளம் போட்டு இறந்து தண்ணி தெளிச்சு விட்டிங்கன்னா வள வளன்னு போயிடுறேன். இது கொஞ்சம் கொஞ்சம் முத்த போட்டு இறங்காட்டி நான் தண்ணி தெளித்து ஆட்டுறேன். நல்லா ஆட்டி எடுத்துக்கணும்.
நல்லா நெவ நெவன்னு மஞ்சள் போச்சு, மேலே உடச்சி எடுத்துக்கலாம். அதான் சந்தன மாட்டம் மஞ்சள் போச்சுதா. இந்த அளவுக்கு மஞ்சள் போகுதா. வரமிளகாய் 3, போதுமான உப்பு, ஊற வச்ச கடலைப்பருப்பு ஆட்டிக்கலாம். இதே அதே மாதிரி தண்ணி தெளிச்சு தெளித்து கெட்டியாக ஆட்டிக்கணும். இது நெவ ஆட்ட பருப்பருன்னு ஆட்டினா போதும். பிரியா வேலைக்கு போயிட்டா, வேலைக்கு போகாத முன்ன பண்ணியிருந்தா கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுவா. கொத்தமல்லி கீரை கருப்பாம்பழம் ஐயாயா நல்லா தண்ணீர் போட்டு அலாசி எடுத்தாரி. எந்த மழை கண்ணு வருது, அன்னாடு மழை கருக்கலாக தான் இருக்குது. ஒரு மழை பேஞ்சு காட்ட காணோம். இந்த வருஷமே ஒரே மழை உழவு மழை பெய்ய கிடையாது. அன்னாடு மானம் மாத்திரம் மோடமாக தான் இருக்குது. ஒரு ஆடு மாட்டுக்கு புல்லு பிடுங்கிறதுக்கு உண்டா என்ன இந்த மானம் பண்ணுறது இப்படி பண்ணுது. நல்லா பரு பருன்னு மஞ்சிக்கிடுச்சு. இதுக்கு மேலே இந்த சோள மாவு போட்டு ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். ஆட்டி வச்ச சோள மாவு ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். கலந்து வரட்டு. ஆட்ட ஆட்டவே கம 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 கமன்னு மணக்குது. இப்படி போட்டு கலந்துக்கலாம். போதும், இந்த அளவுக்கு மஞ்சள் போதும். வச்சுக்கலாம். ரெண்டு மாவு நல்லா கலந்துக்கிடுச்சு. இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆட்டிக்கிட்டு இருந்தாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கொண்ட சாமி எண்ணெயே.
ஊத்துட்டா?
ஆ ஊற்று சாமி, எண்ணெய் ஊற்று.
எண்ணெய் காயங்காட்டி பிணைஞ்சு எடுத்துக்கலாம். பொடி பொடியாக நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் 2 கப்பு, நறுக்கி வச்ச கருப்பலாந்தழை 1 கப்பு, நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழை 1 கப்பு, சோம்பு கொண்டாங்கண்ணே ஒரு 3 சோம்பு போட்டுக்கலாம். பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் காயங்காட்டி பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிக்கிடுச்சு. இப்படி உருண்டை உருண்டையாக பிடிச்சி தட்டி போட்டுக்கலாம். திருப்பு கண்ணே நல்லா வேக வேணும். நல்லா நுரை அடங்க வேணும். மணம் பாரு, என்ன மணம் மணக்குதுன்னு பாரு.
அம்மா போதுமான மாதிரி எடுக்கலாம்.
ஆ செவந்த கிட்டது எடுக்கண்ணே,
சரிங்க.
செவந்த கிட்டது இது மேலே எடுக்கலாம்.
ஆ சரி சரி.
இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். திருப்பி எடு, திருப்பி எடு. வெந்தத்தை அப்படியே வெந்தத்தை எடுத்துக்கோ. வெந்தத்தை மட்டும் எடுத்துக்க, வேவாத அப்படியே வெந்துக்கிட்டே இருக்கட்டும். அப்படியே எண்ணெய் வெட்டியில் காயுது இல்லை, அப்படியே போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
சோள போட்ட வடை ரெடி, நானும் சாப்பிடலாம். சோள போட்டை நம்ம ஆரோக்கியமான பொருள். இதை நீங்கள் அடிக்கடி சேர்த்திங்க. சோள போட்டை கிடைக்காத பொருள் இல்லை. இது வேணும்னா வாங்கிக்கலாம், வாங்கிட்டு வந்து பண்ணுங்க. முத்துன்னு பூட்டையாகவே கிடைக்கும். முத்துன்னு பூட்டையாக தான் ஆட்டணும். கொஞ்சம் பிஞ்சு பூட்டை ஆட்டினாலும் வள வளன்னு போயிடும். ஒரு சோள பூட்டை இருந்தால் போதும், ஒரு குடும்பத்துக்கு ஒரு வேலைக்கு வரும். ஒரு சோள பூட்டை ஒரு சேரை கடலை பருப்பு இருந்தால் போதும், ஒரு குடும்பத்துக்கு ஆகும். இந்த கண்ணு சாப்பிட்டு பாட்டு சொல்லு சாமி.
ஆ கொண்டாங்க.
பாப்பா பக்கடா இருந்தால் நல்லா சாப்பிடுவா. பாப்பாவுக்கு கொஞ்சமாக பக்கடா போட்டிருக்கிறேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சோள போட்ட வடை சூப்பராக இருக்குதும்மா.
சூப்பராக இருக்குதா?
ஆ சூப்பராக இருக்குது.
நல்லா காரம் சாரமாக நல்லா இருக்குது, நல்லா மணக்குது.
ஆ அவ்வளோ அருமையாக இருக்குது.
சரி, நான் சாப்பிட்றேன், நீங்கள் வாங்க சாப்பிடலாம். பாரு, வடை நல்லா வந்து போச்சு, நல்லா முருகுலாம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குது. சோள போட்ட வடைக்கு பருப்பு வடை தோற்று போயிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குது. ஒரு கிலோ பருப்பு வாங்கினா 120 ரூபா. ஒரே சோளை போட்டு ஒரு சேர பருப்பு இருந்தால் ஒரு குடும்பத்துக்கு சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடலாம். நல்லா சத்துள்ள பண்ண எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.